அவுதுல்லாஹி ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இது ஒரு சிறப்பு காணொளி. தோஹாவுக்கு பேச்சுவார்த்தைக்காக அழைக்கப்பட்டிருந்த ஹமாஸ் கூட்டத்தினர், ஹமாஸ் குழுவினர் ஹலீல் அல் ஹயா என்பவருடைய தலைமையின் கீழ் சென்றிருந்தார்கள். ஹலீல் அல் ஹயா தான் இப்பொழுது ஹமாஸுடைய மிக முக்கியமான தலைமை பொறுப்புகளை ஏற்றிருப்பவர். ஏற்கனவே தோஹாவில் ஹாலித் அல் மசாயில் இருந்து கொண்டிருக்கிறார். அவர் ஒரு பொலிட்டிக்கல் லீடர். ஆக இவர்களெல்லாம் பேச்சுவார்த்தை கூப்பிட்டு விட்டு அவர்கள் இருந்த அந்த பேச்சுவார்த்தைக்காக இருந்த அந்த இடத்தை துல்லியமாக தாக்கியிருக்கிறது இஸ்ரேலுடைய இராணுவம். துல்லிய தாக்குதல் என்று சொல்லுகிறது. ஆனால் தோஹாவில் உள்ள கத்தரினுடைய தலைநகரில் உள்ள பல அப்பாவிகள் காயம்பட்டதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இஸ்ரேல் அதை மறுக்கும் விதமாக எங்களுடைய தாக்குதல் துல்லிய தாக்குதல் என்று சொல்லுகிறது. இப்பொழுது இந்த தாக்குதலில் எங்களுடைய தலைவர்கள் யாரும் இறக்கவில்லை என்பதை ஹமாஸ் சொல்லுகிறது. அதை அல் ஜசீரா என்ற நமது ஊடகம் உறுதிப்படுத்துகிறது. பாலஸ்தீன் கிரானிக்கிலும் தலைவர்கள் யாரும் இறக்கவில்லை என்று சொல்லுகிறது. சர்வைவ்டு த அட்டாக், அந்த தாக்குதலில் இருந்து தப்பித்து கொண்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். இஸ்ரேலும் கேபினெட்டில் உடனேயே நாங்கள் தான் தாக்குதல் தாக்குதல் செய்தோம், நம்ம தான் பெரிய ஹீரோயிக் டீட், சும்மா பேச போனவனை அப்பாவிகளை கொலை செய்கிறதில் இவருக்கு பெரிய ஹீரோயிக் டீடு. நம்ம ஏற்கனவே நிறைய போட்டிருக்குது. டார்கெட்டட் கில்லிங் உனக்கு ஒன்றும் செய்யாது. அவன் டோஹா டோஹாவில் இருக்கான், உனக்கு இங்கே இஸ்ரேலில் காசாவில் உன்னுடைய படைப்பிரிவினர் அழிந்து கொண்டு இருக்கிறார்கள் தெரிந்து கொள். அதனால் அதை ஒன்று நீ நிறுத்திட முடியாது. அங்கே நத்தியானுகுவாவது நம்ம தலைவர்களை கொன்று விட்டோம் என்று கிளைம் பண்ணா இல்லை. இதை நம்ம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு ஓரிரு விஷயங்கள் என்னவென்று சொன்னால், முதல் அறிக்கையில் நத்தியானுகு என்ன சொல்கிறார் என்று சொன்னால், it is purely Israelis, இஸ்ரேலுடைய முழுக்க முழுக்க இஸ்ரேலுடைய திட்டம். அதுக்கு என்ன அர்த்தம்னா இதில் அமெரிக்கா கிடையாதுன்னு. ஆனால் அமெரிக்கா நிச்சயமாக உண்டு. அதில் தோஹா கவனிக்க வேண்டியது, தோஹாவில் இருந்து இந்த பக்கம் வெண்சாமரம் வீசிட்டு இந்த பக்கம் போராளிகளுக்கும் உதவி செய்து கொண்டு இருந்தவர்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னா, நத்தியானுவனுடைய முதல் அறிக்கை என்ன சொல்லுன்னா, in support with internal intelligence. அதாவது கத்தரில் கத்தரு, யுஏஇ, ரியாது, அதாவது சவுதி அரேபியா, இவங்கெல்லாம் ஒரு ஜோர்டான், எகிப்து, இவங்கெல்லாம் ஒரு அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. என்னன்னா அவங்களுடைய காவல்துறைக்கும் இராணுவத்திற்கும் உளவுத்துறைக்கும் தெரியும் நம்ம ப்ரோ இஸ்ரேலாக தான் செயல்படணும். அப்போ இஸ்ரேலுடைய உளவுத்துறை சின்பத் அங்கேயும் வேலை செய்து, மொசாதும் வேலை செய்யுது. அதுக்கு அவங்களுக்கு உதவி செய்தது யாருன்னா கத்தருடைய உளவுத்துறை.
நீ கத்தருடைய உளவுத்துறையை நீ அவங்களுக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு இது வரைக்கும் தடுக்கலை. நீ ஓரளவுக்கு இஸ்ரேலோட இப்போ கூட இஸ்ரேல் என்ன செய்யுது, வெஸ்ட் பேங்க் அனாக்சேஷன் பிளானை மேக்கரையே சேர்த்து கொள்வதை கத்தருக்கு தான் முதல்ல தூக்கிட்டு ஓடிச்சு. கத்தர் கண்டிச்ச உடனே அங்கே தூக்கிட்டு ஓடிச்சு. அப்போ இப்போ எப்படி நடந்திருக்குன்னா, இஸ்ரேலு அமெரிக்காவினுடைய உளவுத்துறை, கத்தருடைய உளவுத்துறை, அது இன்னசென்ட்டாக கூட ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். ஆனால் இன்னசென்ஸுங்கிறது உளவுத்துறைக்கு இல்லை, அவங்க கிரிமினல்ஸு. இப்போ இது முதல் விஷயமாச்சா. அடுத்த ரெண்டாவது, கத்தருடைய பாதுகாப்பு இப்போ எப்படி இருக்கு? உன்னுடைய ஹெட் குவார்டர்ஸில் ஹமாஸுக்கு பேரை சொல்லி தாக்குதல் நடத்த முடியுது. நாங்கள் இஸ்மா இஸ்மாயில் ஹனையாவையும் நாங்கள் இஸ்மாயில் ஹனையாங்கிற காலிதல் மசாயிலையும் நாங்கள் சேர்த்து தான் குறிவைத்தோம்ங்கிற மாதிரி ஒரு இதை சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அது மாதிரி உள்ள ஒரு குறிவைப்புன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதில் உங்களுடைய உளவுத்துறையினுடைய இப்போ இது என்ன, உங்களுடைய உளவுத்துறை இதனுடைய இதுனா உங்களுடைய பாதுகாப்பு என்ன, அதுதான் இப்போ ரொம்ப அதிகமாக பார்க்கணும். சின்பத்து மொசாது யூனோலாம் உங்களை அப்பி பிடிச்சிக்கிட்டு இருக்கா, நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. சரி, பத்தாயிரம் பேர் கூட இப்போ இந்த காசா போர் ஆரம்பித்த பிறகு தான் நீங்கள் வந்து ஒப்ப ஒப்பந்தம் போட்டீங்க. இந்த காசா போர் வந்து நீங்கள் ஒப்பந்தம் போட்ட பிறகு பத்தாயிரம் பேர் அமெரிக்க படைகள் இருக்கு. இப்போ உங்களுக்கு உதவிக்கு வருமா? அது இதில் இன்னும் சீரியஸாக பார்க்க வேண்டியது, கத்தருடைய பாதுகாப்பு அமெரிக்கா கையில் இருக்கு. அமெரிக்காவும் சேர்ந்து தான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கு. அப்போ உங்களை எல்லாம் போட்டு தள்ளதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இதில் இன்றைக்கு காலையிலிருந்தே ஒரு ரகசிய தகவல் லீக் ஆகிட்டே இருக்கு. அது என்னன்னா, சிரியால பல தாக்குதலை ராத்திரி முழுவதும் தாக்கியிருக்கு எது இஸ்ரேல். கேட்டதுக்கு Netanyahu has started greater Israel plan, Netanyahu greater Israel அகண்ட இஸ்ரேல் திட்டத்தை தொடங்கிவிட்டார் என்று சொல்லியிருக்கிறார். இத்தனைக்கும் ஜூலானியும் இஸ்ரேலுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரும் உடனேயே இங்கே வந்து கைகுலுக்க இருக்கிறார்கள், அவர்கள் ரெண்டுவரும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட இருக்கிறார்கள் என்று நேற்று பாலஸ்தீன் கிரானிக்கில் நமக்கு செய்தி சொன்னது. இன்றைக்கு ஆனால் நேற்று அந்த செய்தியை சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ராத்திரி முழுவதும் தாக்குதல், பல மக்கள் காயம்பட்டு இருக்க காயம்பட்டும் அழிந்து இருக்கிறார்கள். நம்ம பார்வையாளர்கள், இராணுவ பார்வையாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஆசாது பெரிய கொடுமைகளை பண்ணா பல பேரை கொலை செய்தான், அப்பாவிகளை கொலை செய்தான், பெரிய ஆட்டம் ஆடினா அதனுடைய பதவிகளை பாதுகாத்துக் கொள்வதற்கு என்று சொன்னோம். ஆனால் சிரியாவில் இதுவரைக்கும் ஜூலானி பதவி ஏற்ற பிறகு பத்தாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அத்தனையும் முஸ்லீம்கள் கொலை செய்தது ஜூலானியுடைய ஆட்கள். அடுத்தது மூவாயிரத்தி இருபது பேரை தூக்கில் போட்டு இருக்கிறது இதே ஜூலானி அரசு. ஆமா, இவனுக்கும் அவனுக்கு என்ன வித்தியாசம் ஆசாதுக்கும்? அதில் சில போராளி போராளி குழுக்களுக்கு, அதாவது காசால போராடு போராளி குழுக்களுக்குள்ள அந்த ஆசாத் இருக்கும்போது இஸ்ரேலுக்கு மேலதான் அடி விழுந்த தவிர இஸ்ரேலு அடிக்க முடியும்னு நினைச்சதில்லை. இவன் வந்த பிறகு இவன் கொலை செய்யறது கூட சேர்ந்து இஸ்ரேலும் கொலை செய்யுது. இப்ப இந்த அகண்ட இஸ்ரேல் திட்டத்தை ஆரம்பித்தாச்சுங்கிற காலை செய்தியை வைத்து பார்த்தால் தோஹாவும் அதுல வருது அகண்ட இஸ்ரேல்ல. இப்போ நெத்தன்யாகு அந்த தாக்குதல் நடத்தும் போது இப்போ இந்த ஹலீல் அல் ஹயா முதலானவர்கள் பேச்சுவார்த்தைக்கு போனவங்க கொஞ்ச நாளா அங்கே இருக்கத்தான் செய்யறாங்க. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எகிப்துக்கு போனாங்க. எகிப்துல இருந்து எகிப்துல வெஸ்ட் பேங்கை பற்றி சில பேச்சுகள் நடந்திருக்கு. அதுக்கு பிறகு இங்கே போயிருக்காங்க தோஹாக்கு. அப்போ அவங்க இன்னைக்கு தான் போனாங்க, இன்னைக்கு தான் தாக்குதான்னு இல்லை. அப்போ அவர்களை தாக்குற பாணியில தோஹாவையும் தாக்கி இருக்கிறான். இது அகண்ட இஸ்ரேலுன்னு ஒரு பகுதின்னு எடுத்துக்கோ. ஏன்னா சிரியால நண்பர்கள் இருக்க, அவனுக்கு கூட கைகோத்து வலது பக்கமும் இடது பக்கமும் உனக்கு உதவி செய்வேன், சிரியாவின் மண்ணை என்னைக்கும் இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்த விட மாட்டேன் என்று உறுதி தந்து கோலான் ஹைட்ஸை தங்க தாம்பாளத்தில் வைத்து தந்த ஜூலானியினுடைய நாட்டை நேற்று ராத்திரி முழுவதும் தாக்கி. அப்ப இப்ப தோஹாலேயே ஆரம்பித்து விட்டது என்று தெரிகிறது. இப்போ இஸ்ரேலில் உள்ள நேர்மையாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இதை மாதிரி ஒரு கேவலமான அரசு கிடையாது, அத்தியானுபவம் மாதிரி ஒரு கேவலமான அரசு கிடையாது, உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளையும் பயத்திட்டு நம்ம எப்படி இங்க வாழ முடியும் என்று ஒரு கேள்வி எழுப்பி இருக்கிறார்கள். அது நியாயமான கேள்வி. இப்போ கண்டிக்கிறாங்களாம், எகிப்து கண்டிக்கிறது, தோஹா கண்டிக்கிறது. இவங்க உங்க கண்டனங்கள்லாம் கண்டு அவங்க கவலைப்படுவதே இல்லை. நாற்பத்தி ரெண்டு ஆயிரம் போராட்டம் இன்னைக்கு இந்த டேட்ல நம்ம கணக்கெடுத்தா நாற்பத்தி ஐயாயிரம் போராட்டங்கள், கோடிக்கணக்கான உலகத்தில் உள்ள எண்ணூத்தி ஐம்பது கோடியில எண்ணூறு கோடி மக்களும் எதிர்ப்பை தெரிவித்தார்கள். சரி, இஸ்ரேலில் எவனாவது ஆயிரங்கான இஸ்ரேல் மக்கள் எப்பவுமே ரோட்ல நிற்கிறாங்க. ஒரு ஒரு சண்டையை அறிவித்து அதில் அவங்க போராடும் போது ஒவ்வொரு போராட்டத்திலையும் மூணு லட்சம் நாலு லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க. இத்தனை பேரும் வெறுக்கின்ற ஒரு செயலை செய்து கொண்டு நான் இப்போ கிரேட்டர் இஸ்ரேல், ஏன்னா காசா பிடிச்சிருவேன், அந்த திட்டத்தை சின்னதாக்கி காசா சிட்டிக்குள்ளால போயிடுவேன்னு சொல்லி அதுவும் நடக்காத நேரத்தில் இவன் அதை விட ஒரு பெரிய அகண்ட திட்டத்தை சொல்லி மக்களை, இஸ்ரேலிய மக்களை ஏமாத்தலான்னு பார்க்குறான். ஆனால் அவர்கள் ஏமாறுவதாக இல்லை. அப்போ தோஹானுடைய பாதுகாப்பே இந்த லட்சணத்தில் இருக்கும்போது தோஹா வந்து இதுவரைக்கும் நிறைய உருப்படியான வேலையை செய்திருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்லலை. நம்ம அல் ஜசீராவை இன்னைக்கு ஒரு சோர்ஸாக கோட் பண்ணுறோம். அது fully funded by government of Qatar. அது அதிலே வரும், அல் ஜசீராலே வரும், sponsored by government of Qatar. அது என்ன உருப்படியாக வேலை செய்ய சொல்கிறாங்க. எங்களுக்கு என்னவோ நம்ம வைகரை ஆசிரியர் குழுக்கு கொஞ்ச நாளாக அது தரக்கூடிய செய்திகள் கொஞ்சம் டைல்யூட் ஆன மாதிரி இருக்குது. சபா நியூஸ் நெட்வொர்க்கும் யமனுடைய நெட்வொர்க்கும் ப்ரெஸ் டிவியும் அல் மயாதீனும் பாலஸ்தீன் கிரானிக்கலும் மெஹர் நியூஸ் ஏஜென்சியும் அதே மாதிரி ஓசானிக்கா ஏசியாங்கிற அந்த நெட்வொர்க்கும் தரக்கூடிய செய்திகளில் செய்திகளை கொஞ்சம் டைல்யூட் பண்ணி தான் தந்துக்கிட்டு இருக்கு. இதுங்கிறதா எங்களோட அபிப்பிராயம். இருந்தாலும் அல் ஜசீரா நமக்கு ஒரு நம்பகரமான ஒரு செய்தி நிறுவனம் என்பது உண்மை. இப்போ அவன் நெதன்யாகு யமனை தாக்கிட்டான், ஹெட் குவார்ட்டர்ஸ் அங்கே கொஞ்சம் மினிஸ்டரை தாக்கிட்டான். தெஹ்ரானில் கமாண்டர் உட்பட கொஞ்சம் பேரை கொலை செய்யிட்டான். இப்போ தோஹாலேயே ஆரம்பிச்சாச்சு. இது இப்போ ஹமாஸோட தலைவர்களும் சொல்கிறான், எவ்வளோ நிமிஷம் ஆகும் அங்கே உள்ள கிங்கையும் மற்றதையும் படி. ஏன்னா அவங்க உளவுத்துறை இவங்க பக்கத்தில் நிற்குது, அவங்களோட கோஆர்டினேஷனால தான் நடந்ததுன்னு வாய்க்கிலேயே பேசுகிறான். அடுத்தால சிரியாவையும் தாக்கியாச்சு. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ அகண்ட இஸ்ரேல் யுத்தத்துக்கு எல்லாம் பொருந்தி போகும் போல தெரியுது. ஜோர்டானையும் எகிப்தையும் கை வச்சுட்டா அகண்ட இஸ்ரேல் வந்துட்டு சவுதி சவுதி நிமிஷத்தில் சரண்டர் ஆகிற தவிர அதுக்கு வேற வழி இருக்காது. அவ்வளவு மொசாது ஏஜென்ட்டுகளால் சூழப்பட்டது. அதுக்கப்புறம் அமெரிக்காவினுடைய ப்ரொடெக்டரேட்டுன்னு தானே சொல்லுவாங்க, பாதுகாப்பின் கீழ் வாழக்கூடிய ஒரு நாடு. அதுக்கப்புறம் இன்னொரு சந்தேகத்தை நம்ம இந்த காணொலியில் இது பண்ணணும். ஹூத்திஸோடைய அட்டாக்கு ரெட் சீல உள்ள கேபிளை அடிச்சுட்டுது, உடச்சிடுது. அவங்க நோக்கமே அப்படிதான் இருந்தது. அதனால உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் இன்டர்நெட் இல்லாமல் கஷ்டப்படுவாங்கன்னு இது பொய். ஹூத்திஸ் வந்து நாங்கள் கேபிளை குறி வச்சு தாக்கினோம்னு சொல்லவே இல்லை. அமெரிக்கா கூட அறுபது நாள் நடந்த யுத்தத்திலையும் அது வந்து ரொம்ப அமெரிக்க படைகளை தான் தாக்கிச்சே தவிர அப்போ கேபிள் டிஸ்டர்ப் ஆக போயுது, டிஸ்டர்ப் ஆகிட்டு அப்படி இப்படின்னாங்க, அப்பவும் நடக்கலை. இப்போவும் அது நடக்கலை. இப்போ எப்படி தெரியுமா அமலுப்புறானோ, நாங்கள் ஈவினிங்ல இருந்து is it a sabotage or a coincident. முட்டாள்களை ஒன்று தெரிஞ்சுக்கிட்டுங்க, இன்டர்நெட் கேபிளை ஹூத்திஸு டிஸ்டர்ப் பண்ணோம்னா அந்த இன்டர்நெட்டுனால அவனுடைய கேபிள் நெட்வொர்க்கும் பாதிக்கப்படத்தான் செய்யும். அவங்க டெஹ்ரானை கூட உலகம் முழுவதும் கான்டாக்ட் வச்சிருக்காங்க. இஸ்ரேலில் உள்ள இன்னைக்கு கூட தகவல் வந்திருக்கு, இஸ்ரேலில் உள்ள எல்லா இம்பார்ட்டண்ட்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் அவங்களுக்கு தெரியுது. நம்ம கத்தரோடைய மிசில்களுக்கோ ட்ரோன்களுக்கோ நம்மகிட்ட எந்த பாதுகாப்பும் இல்லைன்னு ஒப்பாரி வச்சிருக்கு சேனல் பன்னெண்டு பதிமூணு பதினஞ்சு மாறிவு யோகி ஆகர்நாத் போன்ற பத்திரிகைகள் எல்லாம். அப்போ அவங்க இன்டர்நெட்டையும் தனியார் சேட்டலைட்டை ஈரான் ஒற்றிகை அதையும் பயன்படுத்துவாங்க, அது வேற விஷயம். அதனால இன்டர்நெட்டை இது போன்ற உலக மக்களுக்கெல்லாம் உதவி செய்வதை தாக்குவதற்கு தயாராக இல்லை. மைக்ரோசாஃப்ட் ஒரு பெரிய அறிக்கை விட்டதை தவிர, ஆனால் அறிக்கை மைக்ரோசாஃப்ட் கேபிள் பாதிக்கப்பட்டது, துண்டிக்கப்பட்டு விட்டது, அதனால டிஸ்டர்ப் ஆயிட்டுன்னு சொல்லலை. அங்கிருந்து வரக்கூடிய செய்தி சேனல்கள் எல்லாம் பக்காவாக வேலை செய்யுது. அடுத்தது ஜெருசலம் அட்டாக்கை பொறுத்த வரைக்கும் அந்த அட்டாக்கு இவங்க பொறுப்பு ஏற்கலை. நான் காலையில் சொன்னேன், ஒரு விரக்தி வயப்பட்ட ஒரு கூட்டம் செய்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு. நீ போய் அவங்கள எவ்வளோ பேர் கொலை செய்திருக்க, அவங்க வீடுகளை பூர்வீக வீடுகளை இந்த செட்டிலைஸ் பிடுங்கிட்டு வரான், ஒரு லட்சம் லைசன்ஸ் கொடுத்துருக்க, இப்போ ஜெருசலம் அட்டாக் போகிற இன்னும் ஒரு லட்சம் கொடுத்துருங்கன்னு சொல்ல, இது பெரும்பாலும் இஸ்ரேலுடைய ஏற்பாடாகவே இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அக்டோபர் செவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேனிபால் டைரக்ஷன் கொடுத்தோங்கிறத ஆறு ஏழு மாதம் கழிச்சு தான் நெத்தன்யாகு ஒத்துக்கிட்டான், நம்ம மக்களையே கொல்லுங்கன்னு சொல்லி இந்த நம்ம டைரக்ஷன் கொடுத்தது உண்மைதான். அப்போ இவங்களுக்கு ஒரு வரலாறே உண்டு, யூதர்களை கொலை செய்து விட்டு பழிய அரபுக்களுக்கு மேலும் முஸ்லிம்களுக்கு மேலும் போடுவது, இங்கே நம்ம நாட்டில் நடந்த மாதிரி போடுவது போல. அப்போ இதுக்கு ஒரு கத்தரில் தாக்குறதுக்கு ஒரு பிரிலூடாக இதை செய்தானான்னு பார்த்தா அவன் அதை பற்றி எதுவுமே பேசலை. அவன் அதை பற்றி எதுவும் பேசாம என்ன சொல்ல, ஜெருசலத்தில் நடந்த தாக்குதலுக்கு பிரிலூடா கத்தர் தாக்குதலான்னு பார்த்தா இல்லை. அவன் என்ன சொல்றான்னா, நாங்கள் முழுக்க முழுக்க நாங்களே பிளான் பண்ணி லோக்கல் இன்டெலிஜென்ஸு சின்பத்தோட கோஆர்டினேட் பண்ணி நடந்த தாக்குதல் அப்படிங்கிறோம். அதனால இந்த தீ இந்த அப்பாவி மக்களை கொலை செய்வது என்பது மனசு வச்சிருந்தா ஹிஸ்புல்லா ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இவன் எந்த டிஃபென்ஸும் இல்லாம போனா இன்னும் நார்தன் இஸ்ரேலுக்கு யாரும் குடியிருக்க போகவில்லை, சில மிலிட்ரி இன்ஸ்டலேஷன்ஸை தவிர. அப்புறம் பன்னெண்டாம் நாள் யுத்தத்துல ஈரான் வந்து அப்பாவிகளை குறி வைக்கவே இல்லை. ஈரான் வந்து பஷீர் சிபால இருந்த யூனிட்டை தொடர்ந்து தாக்கிட்டு இருந்து நினைச்சிருந்தா ஈரான் நிறைய பிணங்களை குவித்திருக்க முடியும். இப்போ ஹூத்திஸுடைய தாக்குதல் இருக்கு பாருங்க, வெஸ்ட் பேங்க், ஜெருசலம், காலையில் நான் சொன்னேன் பெத்லஹேம், ஹெப்ரானு, இந்த இடம் வரைக்கும் தாக்கிருக்கேன். ஆனால் அப்பாவிகள் யாரையும் குறிவைத்ததாக இல்லை. மேக்கரையை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம் உலகத்துக்கு ஒரு பெரிய விம்முதல் உண்டு. என்னவென்று சொன்னால், அந்த பகுதியிலிருந்து எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேரை நீங்கள் அகதிகளாக உலகத்துக்கு அகதிகளாக அங்கிருந்து வெளியேற்றினீர்கள். அவர்கள் இதுவரையும் வந்து சேரலை. ரைட் டு ரிட்டர்னுங்கிறது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒரு சார்ட்டர். அதை நீங்க எப்போதுமே செயல்படுத்த முடியல. அவன் ஆக்கு ஐக்கிய நாடுகள் கொடுத்த பாலஸ்தீன மக்களுக்குன்னு கொடுத்த இடத்துல வந்து உட்கார்ந்து சண்டை போட்டுட்டு இருக்கான். அதனால தான் ஆக்குபேஷன் ஆக்குபேஷன் ஃபோர்ஸஸ்ன்னு அவங்க பேரு. அது ஆக்கிரமிப்பு நாடுகள்னு ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்தாச்சு. அவனை இன்டர்நேஷனல் கிரிமினல்னு அறிவித்தாச்சு. எதுவும் நடக்கல. உலக மக்கள் எல்லாம் ரோட்டில் நின்று போராடியாச்சு. ஆனால் அவன் இப்போ அகண்ட இஸ்ரேலை நான் ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லி சிரியால தாக்குதலை தொடங்கி இருக்கிறான். சிரியா கவர்மெண்ட்டு இது பண்ணிருக்கு, கண்டம் பண்ணிருக்கு, we will ரிட்டாலியேட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அது உங்களால் முடியாதுங்கிறதான் நம்மளுடைய முடிவு. அதை நீங்கள் எப்படி ரிட்டாலியேட் பண்ணுறீங்களா அல்லது வேடிக்கை பார்ப்பது, உங்களை அப்படியே அமைக்க விட்டான், வேடிக்கை பார்ப்பது தான் உங்களுடைய முடிவா என்பதை பார்ப்போம். சற்று முன் வரைக்கும் கிடைத்த தகவலின்படி ஹலீல் ஹயாவும் அந்த பேச்சுக்கு போன சர்வைவ்டு த அட்டாக்ங்கிறதான் செய்தி. இதை இஸ்ரேலும் கிளைம் பண்ணலை. தொடர் இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாய்க்கிற தவானா அல்ஹம்துலில்லாஹ்.